பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் அணிகளுக்கு நேர்மாறு காண முடியுமெனில் நேர்மாறு காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. மூன்று சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. நேர்மாறு காண முடியுமெனில் நேர்மாறு காண்க. நேர்மாறு கணக்கிடுவதற்கான நிபந்தனை, அதாவது சூத்திரம் ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று by determinant of A into adj A. இது நேர்மாறு கணக்கிடுவதற்கான சூத்திரம். இப்போ இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது மைனஸ் இரண்டு நான்கு ஒன்று மைனஸ் மூன்று. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். அதாவது ஏ ஈக்குவல் டு மைனஸ் இரண்டு நான்கு ஒன்று மைனஸ் மூன்று. அணிக்கோவை மதிப்பு முதல்ல கணக்கிடுவோம். அணிக்கோவை மதிப்பானது not equal to ஜீரோவாக இருந்தது அப்படின்னா தான் அந்த அணிக்கு நேர்மாறு காண இயலும். அணிக்கோவை மதிப்பானது பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா நேர்மாறு காண இயலாதுன்னு நம்ம எழுதிடலாம். ஸோ இதற்கு அணிக்கோவை மதிப்பு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கணக்கிடுறோம். மைனஸ் இரண்டு நான்கு ஒன்று மைனஸ் மூன்று. அணிக்கோவை மதிப்பு முதல் மு மூலைவிட்ட பிரதான மூலைவிட்ட மதி உறுப்புகளை பெருக்கிறப்ப மைனஸ் இரண்டு பெருக்கல் மைனஸ் மூன்று ஆறு, ஒன்று பெருக்கல் நாலு ப்ளஸ் நாலுன்னு வருது, மைனஸ் நாலுன்னு குறியை மாற்றி கொடுப்போம். ஆறு மைனஸ் நாலு இரண்டு, இரண்டு என்பது பூஜ்ஜியமற்ற ஒரு உறுப்பு, not equal to zero. எனவே இந்த கணக்குக்கு நேர்மாறு நேர்மாறு அப்படிங்கிறத ஏ இன்வர்ஸ்னு சொல்லலாம். ஏ இன்வர்ஸ் காண இயலும்னு கொடுத்துடலாம். அப்போ ஏ இன்வர்ஸ் காண இயலும் அப்படின்னா அணிக்கோவை மதிப்பு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ தெரியணும், அடுத்து அஜ் ஏ தெரியணும். அஜ் ஏ என்பது சேர்ப்பணி, இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பணி எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப முதல் பிரதான மூலை விட்டங்களில் எண்களை இடமாற்றிக்குவோம். அப்போ மைனஸ் மூன்று ஏ ஒன் ஒனில் வந்துடும், மைனஸ் இரண்டு ஏ ஒன் ஏ டூ டூக்கு போயிடும். அடுத்த கிராஸில் மூளைவிட்ட உறுப்புகளில் குறிகளை மட்டும் மாற்றணும். ப்ளஸ் நாலுன்னு இருக்குது மைனஸ் நாலு, ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது மைனஸ் ஒன்று. அனைத்து உறுப்புகளுமே ப்ள மைனஸ் குறியில் வந்துருச்சு. அணிக்கோவை மதிப்பு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவும் அஜ் ஏவும் கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா ஏ இன்வர்ஸ் கணக்கிடுவதற்கான நிபந்தனை ஒன்று by determinant of A. Determinant of ஏயின் மதிப்பானது இரண்டு பெருக்கல் அஜ் ஏ சேர்ப்பணி மைனஸ் மூன்று மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டு, இதை பிரதியிட்டுக்கலாம். தேர்ஃபோர் தேவையான நேர்மாறு மதிப்பு ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று மைனஸ் இரண்டு ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது ஏ ஈக்குவல் டு ஐந்து ஒன்று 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 ஐந்து ஒன்று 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 ஐந்து. இப்போ இதுக்கும் பார்த்துட்டோம் அப்படின்னா நேர்மாறு காண இயலுமா அப்படின்னா, அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னு எடுத்துட்டு அணிக்கோவை மதிப்பு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கணக்கிட்டு அது பூஜ்ஜியமற்று இருந்தால் தான் நேர்மாறு காண இயலும். ஐந்து ஒன்று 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 ஐந்து ஒன்று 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 ஐந்து.
இதை சுருக்கிறோம் அப்படின்னா அணிக்கோவை மதிப்பு எப்படி கணக்கிடலாம்? முதல் நிறைய வச்சோ அல்லது இரண்டாவது நிறைய வச்சோ மூன்றாவது நிறைய வச்சோ எந்த நிறைகளை எடுத்துக்கிட்டு வேணாலும் நம்ம அணிக்கோவை மதிப்பு கணக்கிடலாம். பொதுவாக நாம் முதல் நிறைய வச்சு தான் அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். முதல் எண் என்ன இருக்குது? ஐந்து. ஐந்தின் சிற்றணிக்கோவை அப்படிங்கிறப்ப முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து, ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வருது, மைனஸ் ஒன்று. அடுத்து மைனஸ் குறி, மைன இரண்டாவது உறுப்புக்கு குறிய மாற்றுவோம். ப்ளஸ் இருந்தால் மைனஸு, மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு. ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது, மைனஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். இதனுடைய சிற்றணிக்கோவை உறுப்புகளை பெருக்கிறப்ப ஒன்று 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 ஐந்து, ஒன்று பெருக்கல் அஞ்சு அஞ்சு, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வருது, மைனஸ் ஒன்று. அடுத்து ப்ளஸ் ஒன்று, ஒன்றின் சிற்றணிக்கோவை உறுப்புகள் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் அஞ்சு அஞ்சு, ப்ளஸ் அஞ்சுன்னு வருது, மைனஸ் ஐந்துன்னு கொடுக்கலாம். சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஐந்து பெருக்கல் இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று இருபத்தி நாலு, மைனஸ் ஒன்று அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு, ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஐந்தின் மதிப்பு மைனஸ் நாலு. ஐந்து பெருக்கல் இருபத்தி நாலு நூற்றி இருபது, ஒன்று பெருக்கல் நாலு மைனஸ் நாலு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் நாலு நாலு. நூற்றி இருபது மைனஸ் நாலையும் மைனஸ் நாலையும் கூட்டுறப்ப மைனஸ் எட்டு, நூற்றி இருபது மைனஸ் எட்டு மதிப்பு நூற்றி பன்னிரெண்டு. நூற்றி பன்னிரெண்டு என்பது பூஜ்ஜியமற்ற உறுப்பாக இருக்குது. ஸோ பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால ஏ இன்வர்ஸ் காண இயலும். ஏ இன்வர்ஸ் காண இயலும். அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்ற இருக்கிறதுனால நேர்மாறு கணக்கிடலாம். அப்போ நேர்மாறு கணக்கிடலான்னா அணிக்கோவை மதிப்பு தெரியணும், அடுத்து சேர்ப்பணி தெரியணும். சேர்ப்பு கணக்கிடுவதற்கு நிபந்தனை என்ன? ஹெச்ஏ ஈக்குவல் டு இணைக்காரணி அணி ஏஐஜேயின் டிரான்ஸ்போஸ் தான் நமக்கு சேர்ப்பு. சேர்ப்பணி ஹெச்ஏ ஈக்குவல் டு இணைக்காரணி அணி கணக்கிடுறோம். இணைக்காரணி அணி மூணு பை மூணு வரிசையுடைய அணிக்கு ஏற்கனவே குறிகள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அதன்படி இணைக்காரணி அணி முதல் எண்ணுக்கு ப்ளஸ் குறி, முதல் உறுப்பு என்ன இருக்குது? ஐந்து. ஐந்தின் இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அதனுடைய சிற்றணிக்கோவை ஐந்து ஒன்று ஒன்று ஐந்தை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ப்ளஸ் ஒன்றுக்கு ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். அடுத்து மைனஸ் குறி, இரண்டாவது உறுப்பு ஒன்று, ஒன்றின் சிற்றணிக்கோவை எனும் பொழுது ஒன்று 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 ஐந்து, இதை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று பெருக்கல் ஐந்து ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்து ப்ளஸ்ஸு, மூன்றாவது உறுப்பு ஒன்றின் சிற்றணிக்கோவை அணியானது ஒன்று ஐந்து ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் அஞ்சு ப்ளஸ் அஞ்சுக்கு மைனஸ் ஐந்து. அடுத்து மைனஸ் குறி, ஒன்றின் சிற்றணிக்கோவை உறுப்பானது ஒன்று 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 ஐந்து பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று பெருக்கல் ஐந்து ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று வருது, மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்கலாம். அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி, ஐந்தின் சிற்றணிக்கோவை ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து, ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று. அடுத்து மைனஸ் குறி, ஒன்றின் சிற்றணிக்கோவை உறுப்பு ஐந்து ஒன்று ஒன்று ஒன்று, ஐந்து பெருக்கல் ஒன்று ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி, ஒன்றின் சிற்றணிக்கோவை ஒன்று ஒன்று ஐந்து ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஐந்து ப்ளஸ் ஐந்துக்கு மைனஸ் ஐந்து, மைனஸ் குறி.
ஒன்றின் சிற்றணிக்கோவை ஒன்று ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து, ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்த எண் ஐந்து. ஐந்தின் சிற்றணிக்கோவை அணிங்கிறப்ப மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து ப்ளஸ் குறி ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. இது இணைக்காரணி அணி. இணைக்காரணி அணியின் சே நிறைநிரல் மாற்று தான் நமக்கு சேர்ப்பு அணி. மதிப்புகளை சுருக்கலாம். இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று இருபத்தி நாலு, அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு, நாலு மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நாலுன்னு ஆகும். ஒன்று மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு, அஞ்சு மைனஸ் ஒன்று my plus நா my plus நாலு, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நாலு, இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று இருபத்தி நாலு, ஐந்து மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலுன்னு இருக்குது, மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நாலு, ஒன்று மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு, அஞ்சு மைனஸ் ஒன்று ப்ளஸ் நாலு, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் நாலு, இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு இருபத்தி நாலு. இதற்கு நிறைநிரல் மாற்று எடுக்கணும். ஸோ சேர்ப்பணியானது இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு, இரண்டாவது நிரலை இரண்டாவது நிறையாக எழுதுகிறப்ப மைனஸ் நாலு இருபத்தி நாலு மைனஸ் நாலு, மூன்றாவது நிரலை மூன்றாவது நிறையாக எழுதணும், மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நாலு என்பது இணைக்காரணி அணி, அதாவது இணைக்காரணி அணியிலிருந்து சேர்ப்பணி நம்ம கொடுத்துக்கிறோம். இனி நேர்மாறு கணக்கிடலாம். A inverse equal to A inverse கணக்கிடுவதற்குண்டான சூத்திரம் என்ன? அதாவது நிபந்தனை ஒன்று by determinant of A into adj A. அணிக்கோவை மதிப்பானது நூற்றி பன்னிரெண்டுன்னு கணக்கிட்டிருக்கிறோம். மற்றும் சேர்ப்பணியை எழுதிக்கலாம். இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நான்கு. பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புலையும் நான்கு பொதுவாக இருக்கிறதுனால நான்கு வெளியில் எடுத்துட்டோம்னா நாலு பை நூற்றி பன்னிரெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஓர் நான்கு நான்கு ஓர் நான்கு நான்கு ஓர் நான்கு நான்கு, ஆறு நான்கு இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு நான்கு இருபத்தி நாலு. நாலையும் நூற்றி பன்னிரெண்டையும் கேன்சல் பண்ண போக கிடைக்கக்கூடிய மதிப்பு ஓர் நான்கு நான்கு ரெண்டு நான்கு எட்டு, மீதி மூணு முப்பத்தி ரெண்டில் எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு. இப்போ ஒன்று பை இருபத்தி எட்டு இன்ட்டு ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு. தர்ஃபோர் இணைக்காரணி அணியானது ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை இருபத்தி எட்டு பெருக்கல் ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு இரண்டு மூன்று ஒன்று மூன்று நாலு ஒன்று மூன்று ஏழு இரண்டு.
நேர்மாறு காண முடியும் அப்படின்னா நேர்மாறு கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுக்கிறோம். நேர்மாறு கணக்கிடுவதற்கு முதல்ல அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியின் அணிக்கோவை மதிப்பு determinant of A equal to அணிக்கோவையில் எழுதிக்கலாம். உறுப்புகளை இரண்டு மூன்று ஒன்று, மூன்று நாலு ஒன்று, மூணு ஏழு இரண்டு. முதல் நிறைய வச்சு மதிப்பு கணக்கிட போகிறோம். முதல் உறுப்பு இரண்டு. இரண்டின் சிற்றணி கோவை மதிப்பு அப்படிங்கிறப்ப முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ஒன்று பெருக்கல் ஏழு ப்ளஸ் ஏழுன்னு வருது மைனஸ் ஏழு. அடுத்த எண்ணுக்கு குறிய மாற்றணும். ப்ளஸ் மூணுன்னு இருக்குது மைனஸ் மூணு, மூ ரெண்டு ஆறு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணுன்னு இருக்குது மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று, மூணு பெருக்கல் ஏழு இருபத்தி ஒன்று, மூணு பெருக்கல் நாலு ப்ளஸ் பன்னிரெண்டுன்னு வருது மைனஸ் பன்னிரெண்டு. ரெண்டு பெருக்கல் சுருக்கிறப்ப மதிப்பு எட்டு மைனஸ் ஏழு ஒன்று, மைனஸ் மூணு பெருக்கல் ஆறு மைனஸ் மூன்று மூன்று ப்ளஸ் ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஒன்பது. ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, மூணு பெருக்கல் மூணு மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது, மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது கேன்சல் ஆகிட்டு ஜீரோ ஆகிறப்ப ரெண்டுன்னு அணிக்கோவை மதிப்பு கிடைக்குது. ரெண்டு என்பது பூஜ்ஜியமற்ற உறுப்பு. எனவே தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ், அதாவது நேர்மாறு காண இயலும்னு சொல்லிடலாம். நேர்மாறு காண இயலும்னா நேர்மாறுக்குண்டான சு நிபந்தனை என்ன? ஒன்று by determinant of A into adj A. அடுத்து சேர்ப்பு கணக்கிடணும். அட்ஜ் ஏ ஈக்குவல் டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூணு பை மூணு வரிசையுடைய அணியின் இணைக்காரணி அணி எழுதுகிறோம். முதல் எண்ணுக்கு ப்ளஸ் குறி, முதல் உறுப்பு இரண்டு இருக்கக்கூடிய இரண்டின் சிற்றணி கோவைங்கிறப்ப இரண்டு இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் நாலு ரெண்டு எட்டு, ஒன்று பெருக்கல் ஏழு ப்ளஸ் ஏழுன்னு இருக்குது மைனஸ் ஏழு. அடுத்த உறுப்புக்கு மைனஸ் குறி கொடுப்போம். மூன்றின் சிற்றணி கோவை அணி அப்படிங்கிறப்ப மூணு ஒன்று மூணு ரெண்டுங்கிற இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணி. மூ ரெண்டு ஆறு, மூணு பெருக்கல் ஒன்று மூணு ப்ளஸ் மூணுக்கு வருது மைனஸ் மூணுன்னு குறிகளை மாற்றி கொடுப்போம். அடுத்த உறுப்பு ஒன்றின் சிற்றணி கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகுது. மூணு நாலு மூணு ஏழு இருக்குது, மூவேழு இருபத்தி ஒன்று, முன்னாங்கு ப்ளஸ் பன்னிரெண்டுன்னு இருக்குது மைனஸ் பன்னிரெண்டு. அடுத்த உறுப்பு மைனஸ் குறி இருக்குது, மைனஸ் குறி கொடுக்கணும். மூன்றின் சிற்றணி கோவை இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மூணு ஒன்று ஏழு ரெண்டு, மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு, ஏழு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஏழுன்னு வருது மைனஸ் ஏழு. அடுத்து ப்ளஸ் குறி. நான்கின் சிற்றணி கோவை ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு, பெருக்கிறப்ப மதிப்பானது ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணுன்னு வருது மைனஸ் மூணு. அடுத்து மைனஸ் குறி. ஒன்றின் சிற்றணி கோவை இரண்டாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆக போக ரெண்டு மூணு மூணு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மும்மூணு ஒன்பது ப்ளஸ் ஒன்பதுன்னு வருது மைனஸ் ஒன்பது. அடுத்த எண் மூன்றின் சிற்றணி கோவை உறுப்பானது ப்ளஸ் குறி கொடுப்போம். மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மூணு ஒன்று நாலு ஒன்று, பெருக்கிறப்ப மதிப்பு மூணு பெருக்கல் ஒன்று மூணு, நாலு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் நாலுக்கு மைனஸ் நாலு.
அடுத்த எண்ணுக்கு மைனஸ் குறி. ஏழின் சிற்றணிக்கோவை அணி ரெண்டு ஒன்று மூணு ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணுன்னு வருது, மைனஸ் மூணுன்னு கொடுக்கலாம். அடுத்த எண்ணுக்கு ப்ளஸ் குறி. இரண்டின் சிற்றணிக்கோவை ரெண்டு மூணு மூணு நாலு, ரெண்டாங்கு எட்டு, மும்மூணு ஒன்பது, ப்ளஸ் ஒன்பதுக்கு மதிப்பு மைனஸ் ஒன்பது. இந்த அணியின் நிறை நிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் என்னன்னு கொடுப்போம். எட்டு மைனஸ் ஏழுங்கிறப்ப ஒன்று, ஆறு மைனஸ் மூணு ப்ளஸ் மூணுன்னு இருக்குது, மைனஸ் மூணு. இருபத்தி ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஒன்பது. ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். நாலு மைனஸ் மூணு ஒன்று, பதினாலு மைனஸ் ஒன்பது ப்ளஸ் அஞ்சு, மைனஸால் பெருக்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஐந்து. மூணு மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று, ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒன்று. எட்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று. இதனுடைய நிறைநிரல் மாற்று எழுதுகிறோம் அப்படின்னா ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ஒன்று ஒன்று ஒன்பது மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று என்பது சேர்ப்பணி ஆகும். சேர்ப்பணி எழுதிட்டோம். அடுத்து இணைக்காரணி அணி எழுதலாம். இணைக்காரணி அணி ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ, அணிக்கோவை மதிப்பு ஒன்று பை இரண்டு, சேர்ப்பணி ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று ஒன்பது மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியின் நேர்மாறு அணியானது ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று ஒன்று ஒன்று ஒன்பது மைனஸ் ஐந்து மைனஸ் ஒன்று ஆகும். Thank you.